ஸ்ரீ குருப்யோ நமக. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். உபனிஷதங்களிலே பாரத்வாஜ ரிஷியை பற்றி ஒரு கதை உண்டு. இந்த கதையை உபனிஷதங்கள் பலவற்றில் கூட காணலாம். ஓரிடத்தில் உபனிஷதத்தில் இருக்கிற கதை இன்னொரு இடத்தில் அவ்வளவாக புழக்கத்தில் இல்லாத உபனிஷதங்கள், மைனர் உபனிஷத்ஸ் என்று சொல்லுவார்களே, அங்கேயும் கூட காணப்படுகிறது. மகாசுவாமி இந்த கதையை இன்னும் கொஞ்சம் விரிவாக எடுத்துக்கொண்டு ஸ்தல புராணங்களோடு சேர்த்து சொல்கிறார். இந்த கதை இவ்வளவுதான். பாரத்வாஜ ரிஷி நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அப்படி ஆசைப்பட்டவர் நிறைய படிப்பதற்காக, நிறைய கற்றுக்கொள்வதற்காக தனக்கு நிறைய நீண்ட ஆயுள் வேண்டும் என்றும் ஆசைப்பட்டார். அதற்காக பிரம்மாவினிடத்தில் தனக்கு நீண்ட ஆயுள் வேண்டும் என்று கேட்டார். எந்தெந்த இடங்களிலே இந்த கதை காணப்படுகிறது என்பதை பொறுத்து ஒரு சில இடங்களிலே இது பிரம்மா என்றிருக்கும், இன்னும் சில இடங்களிலே இந்திரன் என்றிருக்கும். மகாசுவாமி மகேஸ்வரன் என்றே கூட இதை மாற்றிச் சொல்கிறார் ஸ்தல புராணத்திற்கு ஏற்ப. கொடுப்பவர் யாராக இருந்தாலும் பாரத்வாஜர் அவரிடத்தில் தனக்கு நூறாண்டுகள் ஆயுள் வேண்டும் என்று கேட்கிறார். அந்த நூறாண்டுகள் முதலில் கொடுக்கப்படுகிறது. பின்னர் அந்த நூறாண்டுகள் முடியும் போது அது போதாது, இன்னமும் நூறாண்டுகள் வேண்டும் என்று கேட்க, பின்னர் அதுவும் போதாது, இன்னமும் வேண்டும் என்று கேட்க, இப்படியே இந்த கதை நீண்டு கொண்டே போய் கடைசியில் பிரம்மாவோ இந்திரனோ அல்லது மகேஸ்வரனோ நீங்கள் எல்லாவற்றையும் படிக்க வேண்டும் என்றால் அதை படிப்பதற்கு எத்தனை ஜன்மாக்கள் எடுத்தாலும் போதாது என்று சொல்லுவதாக அந்த கதை நிறைவடையும். இந்த கதையை நாமே கூட முன்னம் ஒரு முறை பார்த்திருக்கிறோம். ஆனால் இப்போது இந்த கதையை வைத்துக்கொண்டு மகாசுவாமி சொல்வதை பார்க்கலாம்.
மகாஸ்வாமி இப்படித்தான் இதை கொடுக்கிறார். பாரத்வாஜ ரிஷி நிறைய காலம் தபஸ் பண்ணினார், நிறைய தபஸ் பண்ணினார். எத்தனை வருஷங்கள் தபஸ் பண்ணுவது என்றே தெரியாமல் பல காலம் தபஸ் பண்ணினார். அவருக்கு என்ன ஆசை? தன்னுடைய வாழ்நாளில் வேதங்களையெல்லாம் முழுமையாக கற்றுவிட வேண்டும். ஆனால் மகேஸ்வரன் அவருக்கு முன்னால் பிரத்யக்ஷமாகி மூன்று மலைகளை காட்டி, அந்த மூன்று மலைகளிலே இருந்து பிடி மண்ணை எடுத்து கொண்டு வந்து காட்டி, நீங்கள் கற்றதெல்லாம் இந்த பிடி மண் அளவுதான், ஆனால் கல்லாதது அதோ பாருங்கள் அவ்வளவிருக்கிறது. நீங்கள் இந்த ஜென்மத்தில் அல்ல, எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் வேதங்களை முழுமையாக கற்றுவிட முடியாது என்று சொல்கிறார். இப்படி சொல்வதை வைத்துக்கொண்டு நாம் பழக்கத்திலே வைத்திருக்கிற ஒரு பழமொழியை தொடர்பு படுத்துகிறார் மகாஸ்வாமி. அதுதான் விசேஷம். எங்கேயோ உபனிஷதத்தில் இந்த கதை இருக்கிறது, அது பிரம்மாவா அது இந்திரனா என்கிற சர்ச்சையெல்லாம் ஒரு பக்கம். இந்த கதைக்குள்ளே என்ன செய்தி இருக்கிறது, கதையிலே யார் கதாபாத்திரங்கள் என்று சில பேர் ஆராய்ச்சி செய்வார்கள். அந்த ஆராய்ச்சி கிட்டத்தட்ட பார்த்தால் வெறும் வெற்று காகித ஆராய்ச்சி. அது பிரம்மாவாக இருந்தால் என்ன, இந்திரனாக இருந்தால் என்ன, மகேஸ்வரனாக இருந்தால் என்ன, இந்த கதையிலே நமக்கு கிடைக்கிற கருத்து என்ன? இந்த கதை வழியாக கிடைக்கிற முதல் கருத்து, எவ்வளவுதான் படித்தேன் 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 என்று ஒருவர் படித்துக்கொண்டே இருந்தாலும் எதையும் படித்து முடித்துவிட முடியாது. I have completed என்று யாரும் சொல்ல முடியாது. எப்படி வேதங்கள் அதோ மலையாக நிற்கின்றனவோ அந்த மலைகளையெல்லாம் நான் கரைத்து குடித்து விடுகிறேன் என்றால் சாத்தியமா? கரைத்து குடிப்பது ஒரு பிடி மண்ணாக இருக்க முடியுமே தவிர அதற்கு மேலில்லை. இந்த கருத்திலே இருந்து இன்னொன்றை எடுக்கிறார் மகாஸ்வாமி. பழக்கத்திலே ஒரு பழமொழி உண்டு, கற்றது கைமண் அளவு, கல்லாதது மலை அளவு. இந்த பழமொழியை இந்த கதையோடு பொருத்திவிட்டு மகாஸ்வாமி சொல்கிறார், வேதத்திற்கும் இன்றைய வாழ்க்கைக்கும் தொடர்புண்டா என்றெல்லாம் பல நேரத்தில் கேட்கிறோமே, வேதங்களையும் வேத கல்வியையும் வைத்துத்தான் நம்முடைய வாழ்க்கையில் பழமொழிகள் கூட உருவாகி இருக்கின்றன.
அப்படியானால் என்ன பொருள்? வேதங்களில் இருக்கிற விஷயங்கள் இன்றைக்கும் கூட ரெலவெண்டாக இருக்கின்றன. வேதங்களில் இருக்கிற விஷயங்கள் என்று மாத்திரமல்ல, வேதத்தை முழுமையாக கற்க வேண்டும் என்கிற அந்த ஒரு விஷயம் கூட இன்றைக்கும் எவ்வளவு பொருத்தமாக இருக்கிறது. நான் எல்லாவற்றையும் கற்றுவிட்டேன் என்று யாராவது சொல்ல முடியுமா? இவ்வளவுதான் கல்வி என்று வரையறுத்தால் எல்லாவற்றையும் கற்றுவிடுவது என்பது சாத்தியமாகலாம். ஆனால் கல்வி என்பதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியுமா அல்லது இவ்வளவுதான் என்று வரையறுக்க முடியுமா? இப்படி வைத்து கொண்டு பார்க்கலாம். முப்பது ஆண்டுகளுக்கு முன்னர் கல்வி பயிலத் தொடங்கிய ஒருவர் அன்றைக்கு என்னவெல்லாம் துறைகள் இருந்தனவோ அந்த துறைகளிலெல்லாம் துறை போகி எல்லாவற்றையும் கற்றுத் தேர்ந்து விட்டார். முப்பது ஆண்டுகளில் அவர் கல்லூரியில் நுழைந்த காலத்தில் என்னவெல்லாம் டிசிப்ளின்ஸ், என்னவெல்லாம் பிரான்ச்சஸ் இருந்தனவோ அந்த பிரான்ச்சஸ், அந்த டிசிப்ளின்ஸ் கற்று தேர்ந்து விட்டார். இப்போது அவருடைய கல்வி முடிவடைந்து விட்டது என்று சொல்ல முடியுமா? நிறைவடைந்து விட்டது என்று சொல்ல முடியுமா? அவர் இந்த துறைகளை எல்லாம் கற்று தோய்வதற்குள் புதிய புதிய துறைகள் வந்துவிட்டனவே. நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நானோ டெக்னாலஜி கிடையாது, இன்றைக்கு நானோ டெக்னாலஜி வந்துவிட்டது. முப்பது ஆண்டுகளுக்கு முன்னர் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கிடையாது, இன்றைக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துவிட்டது. இருபது ஆண்டுகளுக்கு முன்னர் மெஷின் லேர்னிங் கிடையாது, இன்றைக்கு மெஷின் லேர்னிங் வந்துவிட்டது. எந்த துறையை எடுத்துக்கொண்டு பார்த்தாலும், அறிவியலாகட்டும், மருத்துவமாகட்டும், சமூகவியலாகட்டும், தாவரவியலாகட்டும், விலங்கியலாகட்டும், ஹியூமன் ரிலேஷன்ஷிப், ஹியூமன் ரிசோர்சஸ் என்பதாக ஆகட்டும், எந்த துறையை எடுத்தாலும் ஏதோ ஒன்று புதியதாக வருகிறது. இதை முடித்து விட்டேன் என்று திரும்பி பார்த்தால் அதோ அது புதியதாக நிற்கிறது. அப்படியானால் எல்லாவற்றையும் கற்று தேர்ந்து விட்டேன் என்று யாராவது ஆணவம் கொள்ள முடியுமா? இதை கேட்கும் போதே இன்னொரு கேள்வி வரும், அப்படியானால் கல்வி தேவையில்லையா? தேவை, கல்வி தேவை. ஆனால் அந்த கல்விக்குள் வேறு ஒன்றும் தேவை. அதைத்தான் இந்த பழமொழி வாயிலாக மகாஸ்வாமி நமக்கு புரிய வைக்கிறார்.
கற்றது கைமண் அளவு, கல்லாதது மலையளவு என்றால் என்ன பொருள்? எனக்கு தெரிந்தது நான் அறிவேன் என்று சொல்கிறோமே. My intelligence is my sign of prowess என்று நினைக்கிறோமே. Intelligence the sign of my prowess என்று எண்ணுகிறோமே. எனக்கு இது தெரியும், நான் அறிவேன், என்னுடைய திறமை, என்னுடைய அறிவு என்றெல்லாம் எண்ணுகிறோமே. அதெல்லாம் மொத்தமாக சேர்த்தால் ஒரு கைப்பிடி மண் கூட தேராது. ஆனால் நாம் அறியாதவை என்றால் மலைகள் அளவுக்கு. இந்த வித்தியாசம் தெரிந்தவுடனேயே என்ன வந்துவிடும் தெரியுமா? அடக்கமும் பணிவும் வந்துவிடும். இந்த மலைகளை படைத்து, இந்த மலைகளுக்கு மேலாகவும் படைத்து, இந்த மலைகளுக்கும் அப்பாற்பட்டிருக்கிற இறைவன், அந்த இறைவனுக்கு முன்னர் நான் எம்மாத்திரம் என்கிற அந்த பணிவு வந்துவிடும். அந்த பணிவு வந்தால் அதுதான் கல்வியினுடைய பயன். வள்ளுவ பேராசான் என்ன சொன்னார்? கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். என்னதான் படித்து என்ன பயன்? இறைவனுடைய திருவடிகளை தொழவில்லை என்றால் இந்த கல்விக்கும் படிப்புக்கும் அறிவுக்கும் என்ன பிரயோஜனம் என்று கேட்டாரே. அந்த கேள்விக்கான விடையைத்தான் உபனிஷத கதையையும் புழக்கத்தில் இருக்கிற பழமொழியையும் ஒன்று சேர்த்து மகாசுவாமி நமக்கு தந்து விடுகிறார். பாரத்வாஜரை போல நான் எல்லாவற்றையும் கற்று முடித்துவிட வேண்டும் என்று யாரும் எண்ண முடியாது, எண்ணவும் கூடாது. கல்வியை முழுமையாக யாரும் கற்றுவிட முடியாது. ஆனால் கல்வியினால், அது குறைந்த அளவு கல்வியாக இருந்தால் கூட அந்த கல்வியினால் என்ன உணரலாம் தெரியுமா? இறைவன்தான் எல்லாவற்றுக்கும் ஆதி, இறைவன்தான் எல்லாவற்றுக்கும் உயர்வு, இறைவன்தான் எல்லாவற்றுக்கும் முழுமை. அந்த இறைவனுக்கு முன்னால் இறைவனுடைய திருவடிகளில் பணிகிற பக்தனாக நாம் இருக்கலாமே தவிர, நான் எல்லாவற்றையும் தேர்ந்து விட்டேன் என்று சாதிக்கக்கூடியவனாக இருக்கக்கூடாது.
ஒரே கதையை எப்படி நமக்கு வாழ்வியல் பார்வையில் என்ன புரிய வேண்டுமோ அந்த நிலையில் மகாசுவாமி எடுத்து கொடுக்கிறார். மகாசுவாமி காட்டுகிற வழியில் நாமும் பயணிக்கலாம், நாமும் அந்த இறைவனுடைய திருவடிகளை அடையலாம்.